ஸ்ரீகிருஷ்ணாய பரபிரம்மணே நமஹ. ஸ்ரீமத்பகவத்கீதா தியானஸ்லோகாः. நமோஸ்து தே வியாசவிசாலபுத்தே புல்லாரவிந்தாயதபத்ரநேத்ர ஏன த்வயா பாரததைலபூர்ணः பிரஜ்வாலிதோ ஞானமயः பிரதீபः. பிரபன்னபாரிஜாதாய ஸ்தோத்ரவேத்ரைகபாணயே ஞானமுத்ராய கிருஷ்ணாய கீதாமிருததுஹே நமः. சர்வோபனிஷதோ காவோ தோக்தா கோபாலநந்தனः பார்த்தோ வத்சசுதீர்போக்தா துக்தம் கீதாமிருதம் மகத். வசுதேவசுதம் தேவம் கம்சசாணூரமர்தனம் தேவகீ பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும். அடுத்தது மோக்ஷசன்யாச யோகத்தில் 15வது ஸ்லோகம். சரீரவாங்மனோபிர் யத்கர்ம பிராரபதே நரஹ நியாயம் வா விபரீதம் வா பஞ்சைதே தஸ்ய ஹேதவः. சரீரவாங்மனோபிர் யத்கர்ம பிராரபதே நரஹ நியாயம் வா விபரீதம் வா பஞ்சைதே தஸ்ய ஹேதவः. இந்த ஸ்லோகத்தில் பெருமாள் என்ன சொல்கிறார்? நரஹ பிராரபதே நரஹ, பிராரபதே நரஹ அப்படின்னு சொன்னாலும் ஆரம்பிக்கிறான். எதையும் பிராரம்பம் ஆரம்பம் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அதுபோல் எதை ஆரம்பித்தாலும் அந்த நரன், நரன்னு சொன்னால் நம்ம மனுஷன் என்ன செய்கிறான் அப்படின்னு கேட்டால், சரீர வாங் மனோபிகி, சரீரம் வாக்கு மனசு இந்த மூன்றினாலையும் நியாயம் வா நியாயமான முறையிலோ அல்லது அதற்கு மாறாகவோ, அது என்னது விபரீதம் வா, எந்த கர்மத்தை துவங்கினாலும் அதில் என்ன ஏதைசே பஞ்சைதே தஸ்ய ஹேதவா, அவற்றில் இந்த 5 விதமான காரணங்களும் ஒடுங்கும். எதை செய்ய ஆரம்பித்தாலும் இப்போ இந்த 5 விதமான காரணங்கள்ன்ற அந்த வார்த்தை போன ஸ்லோகத்தில் சென்ற ஸ்லோகத்தில் ஒரு வார்த்தை சொன்னார் இல்லையா, என்னது அதிஷ்டானம், அவ்வாறே கர்த்தா காரியம் செய்பவனும் பிருதக் விதங்கரணம், வேறு வேறான கர்மேந்திரியங்கள் ஞானேந்திரியங்கள் என்ன அது 5 கர்மேந்திரியங்கள் 5 ஞானேந்திரியங்கள் 5, அதோடு கூட தெய்வ பலம் அதாவது அதிருஷ்டம் ஊழ்வினை என்பது, அந்த ஊழ்வினையை சேர்ந்து விவிதாக பிருதக் சேஷ்டசா பலவிதமானதும் வேறுபட்டமான விவிதாக பலவிதமானது எத்தனையோ வேலை நம்ம எழுதுறது படிக்கிறது, அதுலேருந்து அப்புறம் இன்னும் பாடம் படிக்கிறது, அதாவது கலை விஷயங்களை தெரிஞ்சுக்கிறது, இல்லை கலை விஷயங்கள் இல்லாமல் பொதுவான சமுதாயத்துக்கு தேவையான விஷயங்களை செய்யறது. ஒருத்தருக்கு சில பேருக்கு இந்த இடத்துல இந்த அப்படியே ஒரு கமாவும் செமிகோலனும் போட்டு இந்த இடத்த நிறுத்திட்டு அதில் நம்ம இன்னொன்று முக்கியமாக இங்கே பேசிக்கலாம், பொதுவான விஷயங்களை நம்ம சொல்ல துவங்கலாம். அதாவது சில பேருக்கு சமுதாயத்துக்கு செய்ய வேணும், சமுதாயத்துக்கு நல்லது செய்யணும், எல்லாருக்கும் உபகாரம் பண்ணணும், யாருக்கான என்ன ஏழையாக இருந்தால் அவனுக்கு பணம் கொடுத்து என்ன படிக்க வைக்கணும், இல்லை இவனே வசதியானவனாக இருந்தால் அவனோட இவங்கிட்ட இருக்கிற வசதியை கொடுத்து அவனுக்கு படிக்க சொல்லித்தரணும், அவன் நன்னா படிக்கிறான் அவங்ககிட்ட பண வசதி இல்லை அவனுக்கு பணம் கொடுத்து மேலே படிக்க வைக்கணும்.
இல்லை ஒருத்தன் சாதாரணமாக இருக்கான், இப்போது அதில் அவனுக்கு சாதாரணமாக இருக்கான், அவனுக்கு படிப்பு உபாயமாக இருக்குது, வசதியும் உபாயமாக இருக்குது. அப்படி அவன் மேலே மேலே சிறப்பாகணும்னு சொன்னால் அவனுக்கு கூட சமுதாயத்துக்கு தொண்டு செய்யணும்னு தோணும். அதாவது நிறைய பணம் வச்சுன்றவனுக்கு அதுபோல் சமுதாயத்துக்கு தொண்டு செய்யணும்னு தோணாது. உபாயமாக தான் காசு வச்சுட்டுருப்பான், அவனுக்கு நிறைய எல்லாருக்கும் நிறைய கொடுக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கும். அதுபோல் ஒரு விஷயத்தை தர்மஸ்தாபனம் ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லி செய்தாலும், பொது விஷயங்கள் பெருமாளுக்கு எதான செய்யணும், அந்த கோவிலுக்கு கும்பாபிஷேகம் பண்ணணும், அதுபோல் பொது விஷயங்களை செய்கிறதா இருந்தாலும், அது ஆன்மீகத்துக்கு தொடர்புடையதாக இருந்தாலும், இன்ன பல விஷயங்களுக்கு தொடர்புடையதாக இருந்தாலும், அப்போ தான் தெரியுமா போன ஸ்லோகத்தில் என்ன சொன்னார்? விவிதாக பிரதக் சேஷ்டாக ச, பலவிதமான வெவ்வேறான கர்மங்களை செய்வதாக இருந்தாலும் அத்திர பஞ்சமம், அவற்றில் இந்த 5 விஷயங்களும், அதாவது என்ன, கர்மேந்திரியங்கள், ஞானேந்திரியங்கள், இதனால் இருக்கிற அந்த 5 விஷயங்களும், அதுக்காக ஐந்தாவதாக என்னது, தெய்வம் ச, தெய்வ பலமும் சேர்ந்து, தெய்வ பலம்ன்றது இந்த இடத்துல ஊழ்வினை, அதனால் அந்த ஊழ்வினையும் இதோடு சேரும் அப்படின்னு அந்த தொடர்போட அந்த சென்ற ஸ்லோகத்தோட கண்டினியூவேஷன் தான் இப்போ என்ன சொல்கிறார், சரீர வாங் மனோபிகி, சரீரத்தாலும். சில பேர் நன்னா உழைச்சி எல்லாருக்கும் செய்யலான்னு நினைப்பா. சில பேர் மனசால் நிறைய பாடங்களை எல்லாருக்கும் சொல்லிக் கொடுக்கலாம், ஃப்ரீயாக பாடம் சொல்லித்தரலாம், பெரிய பெரிய விஷயங்களை ஷேர் பண்ணிக்கலாம், எல்லாருக்கும் எல்லாத்தையும் சொல்லிக் கொடுக்கலாம், புரியலாம். அவருக்கு அவளுக்கு அப்படி இருக்கிறவாளுக்கு என்ன தெரியுமா தோணும், எல்லாத்தையும் நம்ம சொன்ன உடனே அவளுக்கு டக்கு டக்குன்னு புரிஞ்சிடும், அந்த வேலையில் எல்லாமே செய்வா அப்படின்னு ஆகிடும். ஸோ அதனால் என்ன ஆகும்னா, அப்படி சொல்லக்கூடிய விஷயங்களை அங்கே அவளால் என்ன பண்ண முடியாது, சேர்த்து வச்சுக்க முடியாது. அப்போ என்ன ஆகும், அந்த சொல்லக்கூடிய விஷயங்கள் அதோடவும் அதுக்கு மேலாகும். எப்படி சொல்கிறோமோ அதோடு கூட அது என்ன ஆகும், அந்த விஷயத்தை நம்ம மனசால் செய்யணும்னு நினைக்கிறோம். அங்கே அவள் நினச்சிட்டுவா, சொன்ன உடனே எல்லாரும் கேட்டுனுடுவா கற்றுனுடுவா அப்படின்னு. ஆனால் கற்றுக்க முடியாது இல்லையா? அவனுக்கு கேட்டுக்கிறவனுக்கு கேட்டுக்கிறது போல் இருந்தால் தான் நம்ம சொல்கிறது அவனுக்கு எடுபடும். இல்லை போனால் என்ன பண்ணாது, அவனுக்கு எடுபடாது. அதை சரீரத்தாலும் வாக்காலும் மனதினாலும் சொல்லக்கூடிய. இப்போ நம்ம நினைப்போம், ஒருத்தனுக்கு கணக்கு சொல்லிக் கொடுத்தா உடனே டக்கு டக்குன்னு புரிஞ்சிடும், அவனும் 100க்கு 100 மார்க் வாங்குவான்னு. இல்லை, தெய்வம் ச ஊழ்வினை, அவனுக்கு நல்லா படித்து வசதியாக நல்ல புத்திசாலியாக மாறணும் என்று சொன்னால் தான் நம்ம சொன்னதெல்லாம் அவனுக்கு எடுபடும். அதே மாதிரி வீட்டு வேலை செய்கிறவனுக்கும் அதே தான் தோணும். அதனால் நிச்சயமாக நம்மளோட சரீர வாங் மனோ அப்படின்னு சொல்கிறாக்க, மனோபிகி அப்படின்னா சரீரத்தினாலும் வாக்கினாலும் மனதினாலும், அதாவது நியாயமான முறையில் நல்லதாக கணக்கு சொல்லி கொடுத்து பெரிய ஆளாக தான் ஆக்கணும்னு நினைக்கிறோம். ஆனால் அது அவனுக்கு என்ன பண்ணுறது, மனசில் எட்ட மாட்டேங்கிறது. இது நல்லவா விபரீதம் வா, அதாவது எதிர்மறையான கருத்துக்கள். சிலவாளுக்கு தப்பான விஷயங்களை நம்ம சொல்லிக் கொடுக்குறோம் அப்படின்னா அதுவும் சில நேரத்தில் ஸ்புரிக்க மாட்டேன்றது அப்படின்னா இதுக்கும் இதுதான் காரணம். ஊழ்வினை அவனுக்கு அப்படி கெட்டு போகணுமா இருந்தால் தான் அவனுக்கு அதெல்லாம் ஸ்புரிக்கும், இல்லாட்டா ஸ்புரிக்காது. அதனால தான் பெருமாள் என்ன சொல்கிறார், எத் கர்ம பிராரபதே, எந்த விதமான கர்மங்களையும் ஆரம்பித்து செய்தாலும் ஏதேச்சே மேலே கூறப்பட்ட இந்த 5 விஷயங்களும் அதன் ஏதவகா அதற்கு காரணங்களாக அமையும் அப்படின்னு சொல்லி மனசில் புரிஞ்சுக்கணும்னு சொல்லி கொடுக்குறார். இந்த விஷயத்தை இன்னும் கூட நம்ம எலாபரேட்டாக பார்க்க முடியும். அதாவது எந்த விஷயங்களை ஆரம்பித்து தொடங்கிறதா இருந்தாலும் சில பேருக்கு நம்ம நன்னா படிக்கணும் அப்படின்னு தோணும், அதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்காது. ஆனால் இப்போ இருக்காது, இன்னும் ஒரு 10 வருஷம் கழித்து நல்ல வாய்ப்பு கிடைக்கும். இப்போ சில வாழ்க்கை நல்ல வசதியாக இப்போவே வீடெல்லாம் கட்டிட்டு இருக்கணும்னு தோணும், அங்கேயும் என்ன இருக்காது. எந்த கர்ம வேலையை ஆரம்பித்தாலும் எத்கர்ம பிராரபத்தே அதில் வந்து ஒரு தடை இருக்கும், அதை சிறப்பாக முடிக்க முடியாது, அதில் மேலும் மேலும் சில வேலைகளை நம்ம செய்ய முடியாது, அப்படி இருக்கும். அதனால் நிச்சயமாக ஒரு ஒரு நாளும் நம்ம சரீர வாங் மனோபிகி அப்படின்ற அந்த விஷயத்தை மனசில் வாங்கிண்டா, அதாவது எண்ணத்தாலும் செயலாலும் சொல்லாலும், எண்ணம் சொல் செயல் மூன்றினாலும் நம்மளுக்கு நம்மளால் சில பேரை மாற்ற முடியும் அப்படின்னா அந்த மாற்ற முடியறதுக்கு நம்மளோட முயற்சியிலையும் அந்த ஊழ் நம்மளுக்கு அப்படி இருக்கணும். Is a reformer of the வேர்ல்டுன்னு. அதே மாதிரி எதிர இருக்கிறவாளுக்கும் ரிஃபார்ம் பண்ணிக்கணுன்ற பிராப்தம் இருந்தால் தான் அது அந்த வேலை வந்து முயற்சி வந்து என்ன பண்ணும், ரெண்டும் சேர்ந்து இணைந்து செயல்பட்டு நல்ல ஒரு முடிவை தரும். ஆனால் அப்படி இல்லை, நம்மளுக்கு ஏறாத அப்புறம் என்ன சொல்லுவா பெரியவாள்லாம், ஏறாத மடைக்கு தண்ணி காட்டுறோம். தண்ணி வந்து பள்ளத்தை நோக்கி பாஞ்சாதான் வேகமாக போகும், இல்லைன்னா எதிர் விஷயத்தில் இருந்தால் போகாது இல்லையா? அதனால் அந்த வேலையை பார்க்கும்பொழுது எப்பொழுது எந்த நேரத்தில் ஒன்றா சேர்ந்து அது கிளிக் ஆகுமோ, சின்க்ரனைஸ் ஆகும், எண்ணமும் சொல்லும் எப்பொழுது ஒன்றுபட்டு ஒரே மாதிரி நடக்குமோ அப்போ நம்ம அந்த முயற்சியை செய்தால் அந்த ஊழ்வினை நமக்கு அனுகூலமாக இருக்கும் அப்படின்றத நம்ம மனசில் புரிஞ்சுக்கணும். இதுக்கு அடுத்த ஸ்லோகத்தில் பெருமாள் இன்னும் என்ன சொல்லி கொடுக்குறார் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஸ்ரீகிருஷ்ணாய துப்யம் நமஹ.